பெசுட் புலா பெர்ஹந்தியான் தீவின் கரையோரத்தில் படகு கவிழ்ந்து 3 பயணிகள் உயிரிழந்த சம்பவத்தை போலீசார் பல்வேறு கோணங்களில் விசாரித்து வருகின்றனர். திரங்கானு போலீஸ் தலைவர் டத்தோ முகமது கைரி கைருடின் அதனை தெரிவித்தார். பாதுகாப்பு ஜாக்கெட் அணிவது, மாலை 6:30 மணிக்கு படகு டாக்ஸி சேவை கூடாது என்ற விதிமுறைகளும் அவற்றில் அடங்கும். சம்பவம் நிகழ்ந்திருப்பதோ இரவு 11 மணிக்கு மேல். அப்படியென்றால் அங்கு விதிமுறை மீறல் நிகழ்ந்திருப்பதாக கைரி கூறினார். இன்னொரு விஷயம், ஒரு நேரத்தில் 8 பேரை மட்டுமே படகில் ஏற்ற வேண்டும். ஆனால் அதை மீறி இங்கு 15 பேர் வரை படகில் ஏற்றிச் செல்லப்பட்டுள்ளனர் என்றார் அவர். இது தவிர படகு ஓட்டுநர் போதைப்பொருள் பயன்படுத்தியதும் சிறுநீர் பரிசோதனையில் உறுதியாகியுள்ளது. ஆக மேற்கண்ட அனைத்து கோணங்களிலும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அறிக்கை தயாராகும் என அவர் சொன்னார். கடல் கொந்தளிப்பு உட்பட வானிலை சரியில்லாத நேரங்களில் பயணிகளுக்கு ஆபத்தை கொண்டு வரும் வகையில் படகுகளை கடலுக்கு கொண்டு செல்லக்கூடாது என்பதையும் அவர் வலியுறுத்தினார். சனிக்கிழமை இரவு சம்பவத்தில் புலா பிரஹந்தியான் கெச்சிலிலிருந்து புலா பிரஹந்தியான் பெசார் செல்லும் வழியில் படகு கவிழ்ந்ததில் 15 பயணிகளில் 3 பேர் நீரில் மூழ்கி மாண்டனர். 40 வயது எஸ். ஆறுமுகம், அவரின் 3 வயது மகள் சர்விகா, உறவுக்கார மகளான 10 வயது வெண்பனி ஆகியோரே மரணமடைந்தவர்கள் ஆவர். இருவர் காயமடைந்த வேளை 10 பேர் காயங்களின்றி தப்பினர்.
ஹாய் மக்களே, ஏயான் பிக் க்ளுவாங் ஜோருக்கு வரோம். GM Indians பெருமையுடன் வழங்கும் Johor Global Indian Shopping Expo and Viral Food ஃபெஸ்டிவலுக்கு 25ல இருந்து 29 ஜூன் வரைக்கும் டேட்டை பிளாக் பண்ணிக்கங்க. தரமான பொருட்கள் நியாயமான விலையில wedding collections, sarees, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist அனைத்தும் ஒரே இடத்தில். 80% வரை டிஸ்கவுண்ட். ஃபுட் ஃபெஸ்டிவல்ல சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம். பானிபூரி, குனாஃபா, சீஸ் நாச்சோஸ், பிரியாணி என 100க்கும் அதிகமான உணவுகள் ஏயான் பிக் க்ளுவாங் ஜோர்ல.
வங்காளதேசத்தைச் சேர்ந்த கிளர்ச்சி படையில் எந்த மலேசியரும் சேர்க்கப்படவில்லை என உள்துறை அமைச்சர் Datuk Seri Saifuddin Nasution Ismail உறுதிப்படுத்தியுள்ளார். IS தீவிரவாத கோட்பாட்டை பின்பற்றும் இயக்கத்தில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் 36 வங்காளதேச ஆண்கள் அண்மையில் கைது செய்யப்பட்டது குறித்து அவர் கருத்துரைத்தார். கைதானவர்களில் சிலர் சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட்டு சிலர் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. மேலும் சிலர் மீது விசாரணை தொடர்கிறது. இந்த நடவடிக்கை நீண்ட நாள் உளவுத்துறை கண்காணிப்பு மூலம் மேற்கொள்ளப்பட்டது. இது ஏப்ரல் மாதமே நடந்தது. ஆனால் சில நாட்களுக்கு முன்னர் தான் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது என்றார் அவர். இந்த குழுவின் நோக்கம் தங்களது சொந்த நாடான வங்காளதேசத்தில் அரசாங்கத்தை மாற்றுவதே என தெரிய வந்துள்ளது. ஒருவேளை மலேசியாவை ஒரு பயங்கரவாத தளமாக மாற்ற முயற்சி இருந்தால் அதனை தடுக்க பாதுகாப்பு படைகள் முழு தயார் நிலையில் உள்ளதாகவும் சைஃபுடின் கூறினார். நாம் அதை முறையாக கண்காணிக்கவில்லை என்றால் அது நாட்டின் பாதுகாப்புக்கு பெரிய அச்சுறுத்தலாக மாறும் என அவர் எச்சரித்தார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சூபாங் ஜாயா.
Get ready, 2ல இருந்து 6 ஜூலை வரைக்கும் ஏயான் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கூர்ல 100 விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is 80% வரை discount. Get ready for mega shopping expo.
Kuala Selangor Taman Sri பெண்டஹாராவில் தனது வளர்ப்பு பிள்ளையை சித்திரவதை செய்து முறையாக பராமரிக்க தவறிய ஒரு இல்லத்தரசி கைதாகியுள்ளார். அச்சம்பவம் குறித்து சனிக்கிழமை மாலை போலீசுக்கு தகவல் கிடைத்ததாக கோலாஸ்லாங்கூர் போலீஸ் தலைவர் அசாருடின் தஜுடின் தெரிவித்தார். 13 வயது அந்த பெண் பிள்ளையை குழந்தையிலிருந்தே அம்மாதுவும் அவரது கணவரும் தத்தெடுத்து வளர்த்து வருகின்றனர். இந்நிலையில் சனிக்கிழமை இரவே 54 வயது அம்மாது கைது செய்யப்பட்டார். விசாரணைக்காக ஜூலை 4 வரை அவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இவ்வேளையில் சித்திரவதைக்கு ஆளான சிறுமி சிகிச்சைக்காக தஞ்சோங் காராங் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
Kuala Lumpur Jalan ஈப்போவில் உள்ள பழைய இரும்பு சாமான் கடையொன்றில் மது போதையில் சக தொழிலாளியுடன் சண்டையிட்ட ஆடவர் பாராங்கத்தியால் வெட்டி கொல்லப்பட்டார். தனது 2 தொழிலாளர்கள் சண்டையிட்டுக் கொள்வதாக சனிக்கிழமை இரவு 11:30 மணிக்கு அந்த இரும்பு கடையின் உரிமையாளர் போலீசுக்கு தகவல் கொடுத்துள்ளார். தடயவியல் குழு மற்றும் K9 மோப்ப நாய்கள் குழுவுடன் சம்பவமிடம் விரைந்த போலீஸ் சட்டையில்லாமல் இரத்த வெள்ளத்தில் ஆடவர் இறந்து கிடந்ததை கண்டது. 37 வயது அந்த உள்ளூர் நபரின் தலை, தோள்பட்டை, கழுத்து, தாடை ஆகிய பகுதிகளில் வெட்டுக்காயங்கள் கண்டறியப்பட்டன. பாராங்கத்தியால் வெட்டி கொன்ற மியான்மார் ஆடவன் தப்பியோடிவிட்டான். அவனை தீவிரமாக தேடி வருவதாக செந்துல் போலீஸ் கூறியது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
டிக்டாக்கை வாங்குவதற்கு ஒரு பணக்கார தரப்பு அடையாளம் காணப்பட்டிருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அது யார் என்பதை இன்னும் 2 வாரங்களில் தம்மால் அறிவிக்க முடியும் என்றார் அவர். டிக்டாக்கை விற்க சீனாவின் ஒப்புதலும் அவசியம். அதிபர் ஜி ஜின்பிங் அதனை அங்கீகரிப்பார் என தாம் நம்புவதாக ஃபாக்ஸ் தொலைக்காட்சி செய்திக்கு அளித்த பேட்டியில் ட்ரம்ப் சொன்னார். சுருக்கமான வீடியோ பகிர்வு தளமான டிக்டாக் சீனாவை தளமாக கொண்ட பைட் டான்ஸ் எனும் இணைய நிறுவனத்திற்கு சொந்தமானதாகும். இந்நிலையில் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்கு அது மிரட்டலை ஏற்படுத்துவதாக கூறி ஜோ பைடன் ஆட்சியில் அச்செயலிக்கு தடை விதிக்க சட்டம் நிறைவேற்றப்பட்டது. ஜனவரி 19க்குள் சீனாவுக்கு வெளியே எந்த ஒரு நிறுவனத்திற்கும் டிக்டாக்கை விற்கலாம். இல்லையேல் அமெரிக்காவில் அது தடை செய்யப்படுவது உறுதி என தெரிவிக்கப்பட்டது. எனினும் அதிபர் தேர்தல் பிரச்சாரங்களில் ட்ரம்ப் முகாமுக்கு டிக்டாக் பெரிதும் உதவியது என்பதால் பதவிக்கு வந்த கையோடு டிக்டாக் மீதான தடையை ட்ரம்ப் ஒத்திவைத்தார். ஜூன் 19 வரை 2 முறை அது நீட்டிக்கப்பட்ட நிலையில் மேலும் 90 நாட்களுக்கு தடையை நிறுத்தி வைத்துள்ளது ட்ரம்ப் நிர்வாகம். அமெரிக்காவின் பரஸ்பர வரி விதிப்பு சர்ச்சையால் சீனாவுடன் ஏற்பட்ட மோதலால் டிக்டாக் விற்பனை தள்ளிப்போவதாக ட்ரம்ப் ஏற்கனவே கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியா சிட்னியில் உள்ள ஒரு வணிக நிறுவனத்தின் வளாகத்திற்கு வெளியே கடந்த வெள்ளிக்கிழமை பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவித்து நடந்த போராட்டத்தில் போலீசாருடன் ஏற்பட்ட மோதலில் ஏற்பட்ட காயங்கள் காரணமாக முன்னாள் தலைமை நீதிபதி தான் ஸ்ரீ டாமி தாமஸின் மகள் ஹனா தாமஸ் வலது கண் பார்வையை இழக்கும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஆஸ்திரேலிய பிரதமர் ஆந்தனி அல்பனசின் கிரான்ல தொகுதியில் கிரீன்ஸ் கூட்டாட்சி தேர்தல் வேட்பாளராக முன்பு போட்டியிட்டு தோல்வியுற்ற ஹனாவுக்கு ஃபியூச்சர் கோர்ட் அட்டெண்டன்ஸ் நோட்டீஸ் எனும் நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட போதும் அதை அவர் ஏற்காமல் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் போலீஸ் தரப்புடன் மோதல் ஏற்பட்டது. இதனிடையே 35 வயதான ஹனாவின் முகத்தில் காயம் ஏற்பட்டதை தொடர்ந்து அவர் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். எதிர்வரும் ஆகஸ்ட் 12ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகும்படி அவருக்கு உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வலது கண்ணை சுற்றி கடுமையான வீக்கத்தை காட்டும் ஹனாவின் புகைப்படங்கள் வலைத்தளத்தில் வைரலாகியுள்ளன.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.